வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியினுடைய கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பயிற்சியாகக்கூடிய குருவும் சனியும் ராகு கேதும் இந்த கிரகங்கள் கடக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான நல்லது அல்லது தீய பலனை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். இப்போது கடக ராசிக்கு அஷ்டம சனி விலகப் போகுதுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நாம் குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சிக்கு வந்துடலாம். பொதுவாகவே ஒரு சுபகிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது சாதகம் இல்லை. உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு தான் நம்மளுக்கு வரப்போகுது, சாதகம் இல்லை அப்படின்னாலும் கூட இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள், பொருளாதார இழப்புகள், வேலையில் இருந்துட்டு இருந்து வந்த சிக்கல்கள் இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு குறையும். எப்படின்னு கேட்டால், வீட்டை விட்டு வேலைக்காக ஒரு நிர்பந்தமாக வெளியூர் போக வேண்டியது வரும். பதவி, உத்தியோகம் இதெல்லாம் ஏற்கனவே இப்போ பறி போயிட்டு போய் போனவங்களுக்கு புதுசாக ஒரு வாய்ப்பு வெளியிலிருந்து ஏற்படும். சுபகாரியங்கள் இந்த செலவு நம்மளுக்கு ஏற்படும். சுபகாரியத்துக்காக வேண்டி திருமணம், வீட்டில் சீர் நடக்கலாம், வீட்டில் ஒரு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய கா காரணங்களுக்காக கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டியது வரும் இந்த சமயத்தில். அதாவது கடகலக்கணத்துக்கு ஆறு ஒன்பதுக்கு உண்டான ஆள் அப்படிங்கிறதுனால ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடனை கொடுக்கும். அதே சமயத்தில் சுப விரயங்களால் நம்மளுக்கு காக்கும். உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சில தேவையில்லாத இந்த ரணரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சில ரோகங்கள் உடல்நிலையில் வரக்கூடிய வாய்ப்பு. அதே சமயத்தில் உயர்ந்த குலத்தில் வேற்று பெண்ணுடைய தொடர்பு மூலிமா சில அவப்பேறுகள் வந்துடும். ரொம்ப கவனம். அவங்களுக்கு மூலியமாக நம்மளுக்கு வீண் செலவுகள் நம்மளுக்கு உண்டாகலாம். பகைவர்களுடைய சூழ்ச்சியினால் வீட்டில் ஏதாவது சில தேவையில்லாத சம்பவங்கள், மன கஷ்டங்கள், அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் ஒரு அச்ச உணர்வு ஏற்படும்னு சொல்லலாம். சொத்துகள் ஏதாவது நம்மளுக்கு இந்த சமயத்தில் விரயம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா விரயமாகக்கூடிய காலம். இந்த சமயத்தில் இந்த விற்கிறது, இடத்த விற்றுட்டு வேறு பக்கம் எதாவது பண்ணலான்னு ஆசைப்படுறது அப்படிங்கிறது இந்த சமயத்தில் இடம் வந்து சேல் ஆகும்.
கெட்ட வழியில் ஏதாவது நம்மளுக்கு சொத்துக்கள் நம்மளுக்கு வர மாதிரியோ இல்லை நம்ம ஏதாவது கொஞ்சம் அதை அபகரிக்கிற மாதிரியோ சில இந்த சூழ்நிலைகள் இந்த சமயத்தில் உருவாகும். அதை தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு பணக்காரராக இருக்கலாம் இந்த கடகத்தில் பிறந்தவங்க. ஆனால் கையில் வந்து பணம் இருக்காது. அந்த பணம் வந்து உங்களுக்கு கையில் இருக்காது, சொத்து பத்துக்களாக நம்மளுக்கு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு கஷ்டத்துக்கு திடீர்னு நம்மளுக்கு வந்து பணம் நம்மளுக்கு இல்லாமல் போகும். கௌரவத்திற்காகவும் இயல்பாகவும் தான தர்மங்களை செய்கிறது இந்த சமயத்தில் அதிகமாகும். சொத்துக்களும் இது மூலிமா, அதாவது சொத்துக்கள் விரயமாகாது. ஒரு சில சில விரயங்கள் நம்மளுக்கு அதாவது நம்மளோட கௌரவத்துக்கு சம்ம நம்ம எப்போவுமே கொடுத்து பழக்கப்பட்டவன் இப்போ வந்து கேட்குறாங்க, கொடுக்காம இருக்க முடியல, எங்கேயோ ஒரு பக்கம் வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறது. உழைப்பில் இந்த வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இங்கே ஒரு வேளை வந்திருந்தால் மீண்டும் திரும்பி போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு யோகம் இந்த சமயத்தில் அவங்களுக்கு கட்டாயம் உண்டு. இல்லை எதிர்பார்த்துட்ருக்கவங்களுக்கு கூட வெளிநாட்டு நமக்கு வேலைக்கு நாம் எதிர்பார்த்துட்ருக்குறோம் அந்த மாதிரி நினச்சிட்ருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அங்கே ஒரு வேலை கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சரி, இப்போது சனி பகவான் இது வரைக்கும் சங்கடப்படுத்திகிட்டு இருந்த சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறப்போகிறார். பொதுவாக நம்மளுடைய தமிழ் ஜோதிட நூல்களை பற்றி நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்காங்க சனி ஒன்பதில் வர்றது. அதன் பிரகாரம் ரெண்டரை வருஷ காலம் தனிப்பட்ட முறையில் ராஜயோகத்தை அவர் அனுபவிப்பார்னு சொல்கிறாங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு. புதுசாக நண்பர்கள், பெண்கள் தொடர்பு நம்மளுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் ஊருக்குள்ளே ஒரு இவர் முக்கியமான நபர் அப்படின்னு ஒரு பேர் எடுக்கலாம். பல வகையான உயர்ந்த வாகனங்கள் நம்மளுக்கு அமையும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு கட்டளையிடக்கூடிய அதன்படியான பெரிய பதவிகள் நம்மளுக்கு தேடி வரும். இந்தாங்க உங்களுக்கு பொறுப்பு, உங்களுக்கு கீழே இவங்கெல்லாம் இருக்காங்க, நீங்கள் பார்த்து இதை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தேடி வரும். செல்வமும் ஆள் அடிமைகளும் வேலையாட்களும் உங்களுக்கு அமைவாங்க. இப்போது இந்த மாதிரி சனி ஒன்பதுக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய நல்ல பலனாகவே மூல நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் உங்களுடைய ஜனனகால தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு, சிறு பகுதி மட்டும். ஆனால் அந்த வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது இதில் நம்ம முயற்சி பண்ணலாம், கட்டாயம் ஒரு நல்ல பலனைவே நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்குண்டான வாய்ப்பு நம்மளுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். சரி, இப்போது ராகு கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதும் பயிற்சி ஆகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்த ராகு கடக ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இப்போ எட்டாம் இடத்துக்கு ஒரு பாவகிரகங்கள் வருகிறது நல்லதாக இருந்தாலும் கூட அது வந்து சனியோடைய வீடு. இப்போ ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு இந்த சமயத்தில் துன்பம் நடக்கும்.
ஒருவேளை இந்த சமயத்தில் உங்களுக்கு சனியுடைய தாக்கம் நம்மளுக்கு அதிகமாக இருந்து சனி தசையே நடந்துகிட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ரிலீஃப் ஆகிக்கும். ஏன்னா சனி வந்து அஷ்டமத்திலேருந்து விலகிக்குது. உடல்நிலையில் சில தொந்தரவுகள் நம்மளுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் பெரியவங்க, தந்தை வழியில் இருக்கக்கூடிய மூத்தவங்க, பெரியவங்க ஏதாவது உடல்நிலை சரியில்லாமையோ மரணப்படுக்கையில் படுத்திருந்தால் அவங்களுக்கு ஒரு கண்டம், அதாவது கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய நேரம். கோர்ட்டு கேஸு வழக்கில் மற்றவங்களுடைய சூழ்ச்சி இதில் வென்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் அதில் தோல்வியை தவிழாம நம்மளுக்கு வராமல் தப்பிச்சுக்கலாம். இடமாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். ஒரு பதவியில் இருக்கிறோம், இந்த இடத்துக்கு நம்ம ஒரு சொந்த ஊருக்கு மாற்றலாகி கேட்டுட்ருக்கோம் அப்படின்னாக்கா கட்டாயம் அந்த இடமாற்றம் நம்மளுக்கு ஏற்படும். மருத்துவத்துக்கு கொஞ்சம் பணம் செலவு பண்ண வேண்டிய காலம் இந்த சமயத்தில். இந்த எட்டாம் இடத்துல ராகு வர்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய பொருள் இருக்கு இல்லைங்களா, நகையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், இல்லை ஃபோனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் காணாமல் போயிடும். திடீர்னு காணாமல் போயிடும். இல்லை பணம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு காணாமல் போகுது, நகைகள் காணாமல் போகிறது, வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மனைவிமார்கள் ஏதாவது பணம் நகையை வச்சுட்டு தடுமாற விட்டுருக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி சில நல்ல பலன்களையும் இது கொடுக்கும். அதே சமயத்தில் சில மறைவு ஸ்தானம், இப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனாலையும் தேவையில்லாத அவமானங்களை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், தொலைஞ்சு போகிறது, இந்த மாதிரி ஒரு சில சிக்கல்களை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த ராகு எட்டாம் இடத்துக்கு மாறி வரக்கூடிய நேரம். சரி, கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். ரெண்டாம் இடம் உங்களுக்கு தனஸ்தானம், அது சூரியனோட வீடாக இருக்கும். இந்த ரெண்டில் கேது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய வார்த்தைகள் மூலியமாக, பேச்சுகள் மூலியமாக மற்றவங்களுடைய மனசுகள் சங்கடப்படும்னு சொல்லுவாங்க. அது மூலியமாக சில பகை உண்டாகும். அப்புறம் உணவு சம்மந்தப்பட்ட வகையில் சரியான உணவு நம்மளால் இந்த சமயத்தில் சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு அந்த உணவு பழக்க வழக்கம் நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருப்போம், கண்டினியூவாக நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருப்போம். நான் சொல்கிறது வயசுக்கு மூத்தவங்க அதை மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருந்தால் இந்த சமயத்தில் நேரம் தவற தவறி போய் சாப்பிட்றதுனால சில பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். நாக்குடைய அடிப்பாகம்னு சொல்லலாம். இந்த நாக்குடைய அடிபாகத்தில் வாய்ப்பகுதி, நாக்கோட அடிப்பாகம், இது மூலிமா சில பிரச்சனைகள் நம்மளுக்கு உண்டாகும். மருத்துவ செலவு தேவைப்படும். இந்த குடும்ப இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது குடும்பத்தில் சில மனக்கசப்பு உண்டாயிரும். இப்போ ஏற்கனவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அதிகம் பண்ணிடும். நம்ம கொஞ்சம் அனுசரித்து போய் கவனமாக இருக்கிறது நல்லது.
இந்த சமயத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு குரு சனி ராகு கேதுகள் ஒரு மேலோட்டமான மிருதுவான, அதாவது ரொம்ப கஷ்டத்துக்கும் ஆள்படுத்தாது, பெரிய வசதி வாய்ப்புகளையும் கொடுக்காது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக குரு அஷ்டம சனி நம்மளுக்கு விலகிறது உங்களுக்கு ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள்லேருந்து கட்டாயம் ஒரு விடுதலையை அளிக்குமா இருக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.